பழகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இந்த வெறுக்கக்கூடியவர்கள் கிடையாது. அதனால் கடகராசிக்காரவங்களை பார்த்து வெடுக்குன்னு ஏதாவது பேசிடாதீங்க, வெடுக்குன்னு கோபப்பட்டுறாதீங்க, அழுதுருவாங்க உடனே. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களை அதட்டி பேசாதீங்க. அதட்டி பேசினாலே கடகராசியை குறை சொன்னால், கடகராசியை அதட்டி பேசினா நமக்கு டெய்லி உதவுற சந்திரன் உதவ மாட்டான். சந்திரன்னா யார்? மதி. இந்த சந்திரன் வந்து பௌர்ணமி பார்த்தீங்களா, முழு பௌர்ணமி. கடகராசியை உயர்த்தி நம்ம பேசினோம்னா நமக்கு முழு பௌர்ணமியே தெரியும். அம்பாள் நம்ம கூடயே இருப்பாள். அப்படி தான் கடகராசிக்காரவங்க. நியாயத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், இந்த சுயநலமே இல்லாதவங்க, சின்ன விஷயத்தை கூட பெருசாக யோசிக்கக்கூடியவர்கள். சொன்னால் திருத்திப்பாங்க, சொல்லலைன்னா நம்மளை சோதிப்பாங்க. கடகராசிக்காரவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொன்னால் திருத்திப்பாங்க, சொல்லலைன்னா நம்மளை கொஞ்சம் சோதிப்பாங்க. கேட்டு கொடுக்குற மனசு கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிற மனசு கடகத்துக்கு கிடையாது. அதனால் கடகத்தை குறை சொல்லாதீங்க.